இந்த அந்தியூர் இந்த இவங்க ரோட் சைடு தான் தங்கியிருக்கிறாங்க. மிஸ்ஸஸ் சந்திரா மேம் Singapore லேருந்து தொண்ணூத்தஞ்சு பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே செய்கிறதில்ல, ஏன்னா நம்மளுக்கு இது ரொம்ப லாங்கு. இன்றைக்கி வந்து இவங்களுக்கு நம்ம வந்து மேடமோட சார்பாக பெட்ஷீட் கொடுக்குறோம். நிறைய பேர் குளிரில் கஷ்டப்படுறாங்க. குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் வந்துட்டு இறந்துட்டாங்க. ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் அதான். ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கரட்டுப்பாளையம் எம்ஜிஆர் நகர் குழந்தைங்களுக்கு அங்கே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். லைனில் நின்று வாங்கிக்கோங்க, எல்லாருக்குமே இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். Love you ma'am, love you so much. இந்த மாதிரி கொடுக்குறப்போ ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. நம்ம நூல் பெட்ஷீட்டு நெய்ய சொல்லி தான் கொடுக்குறோம். நல்லா குளிர் தாங்கும். ஆமாம், ஏன்னா நம்ம நான் எனக்கு கணக்கு கொடுக்கணும்ல, எத்தனை பெட்ஷீட் கொடுத்துருக்காங்கன்னு. நம்ம கையில் தொண்ணூத்தஞ்சு பெட்ஷீட் கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தங்களுமே வீடு கட்டுறவங்க தான். இவங்க எல்லாமே இந்த சந்தைக்குள்ளே தங்கியிருக்காங்க. தர்மம் எடுக்கிறாங்க. கிடைக்கிற வேலைகளுக்கு போவாங்கங்க. இந்த குழந்தைங்கள்லாம் தர்மம் எடுக்கிறாங்க. ரொம்ப கொடுமையான விஷயம் அதான். நல்ல குளிர் தாங்கும் அந்த நூல் பெட்ஷீட். அதனால தான் நம்ம இந்த இந்த பெட்ஷீட் ரெஃபர் பண்ணுறது. இந்த ரெண்டு குட்டீஸ்க்கும் கொடுங்க, இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும். இந்த குழந்தைக்கு அக்கா Singapore ல இருந்து உங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. ஆ, சந்திரா மேம் கொடுக்குறாங்க.
நன்றி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம். ரொம்ப ஹாப்பி. இந்த உங்கள் ரெண்டு பேருக்கும் எல்லாம் அங்கங்கே தர்மம் எடுத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவங்க போய் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுமே வராங்க, தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு வெளியில தான் தங்கிக்கிறாங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடு கட்டுறவங்க தான். நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும். நம்ம எந்த ஏரியா முத கொண்டுமே இதை நம்ம நோட் பண்ணிடுறோம், நோட் பண்ணி சொல்லிடுறோம். இந்த பாட்டி அங்கே வாங்கிட்டாங்கல்ல, அந்தியூர் மாரியம்மன் கோவில் முன்னால் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம இப்படி கொடுக்குறப்ப அவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் யாராவது உதவணுன்னா இது கொஞ்சம் டைரெக்டாக வந்து கொடுக்கறதுக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த இந்த சர்க்கிளில் உள்ளவங்களுக்கு. ஐயா சந்தோஷமா? Singapore லேருந்து கொடுக்குறாங்க. ஆ, சந்திரா மேடம் கொடுக்குறாங்க. நீங்கள் பயங்கரமான குளிர். ஆமாங்க ஐயா தெரியும். நான் வீட்டுக்குள்ளே இருக்க எங்களுக்கே அவ்வளோ குளிர். நீங்கள் ரோட் சைடு தங்கியிருக்கீங்க.
நன்றி நன்றிங்க நன்றி.
Singapore Chandra மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப கோடியான கோடி நமஸ்காரம்.
ஐயா, ஒரு பிள்ளைக்கு ஒண்ணு கொடுங்க ஐயா.
ஆத்மா
அப்பா இல்லாத பிள்ளைங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்க. குளூரில் கஷ்டப்பட்டீங்க தானே?
ஐயா, அப்பா
ஆ,
நானும் கடை வச்சு நல்லா வச்சு நல்லா
இல்லாத பிள்ளையா உங்க பிள்ளை
நல்லா வாழ்ந்தீங்க.
போட்டு நான் முப்பது வருஷம் முதலாளி.
ஐயா.
சரி சரி சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மாறும், நம்பிக்கையை கை விட்டுறாதீங்க.
ஐயா,
எனக்கு எல்லா தொழிலும் தெரியும்.
சரி சரி
ஹோட்டல் தொழில் முப்பது வருஷம்.
சரிங்க சார்.
ஆடு மாடு நிறைய.
சரி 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 சரி
இன்னும் இந்த ஆத்தா ஆனால் கை விடாது.
சரிங்க ஐயா, சந்தோஷம்.
சாப்பாடு நேரத்தில் நினச்ச அப்போ எப்படியோ சாப்பாடு. சிங்கப்பூர் சந்திரா மேடத்துக்கு நன்றி,
சிங்கப்பூர் சந்திரா மேடத்துக்கு நன்றி.
சரி நன்றிங்க. ஆ ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
சரி வரேன்.
அங்கே சிங்கப்பூர் இந்த முருகன் கோயில் இருக்கு.
சிங்கப்பூரில் முருகன் கோவிலா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. ரொம்ப பிரசித்தி பெற்ற பாரியூர் கோவில்லேருந்து நம்ம இப்போ கொடுக்குறோம்.
குழுவில் நம்ம இப்போ கஷ்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் சாமி.
பெட்ஷீட் கிடச்சிருச்சு, சந்தோஷமா?
பெட்ஷீட்டு கிடச்சிட்டு சந்தோஷம் சாமி. மகராசு மித்தவங்க நல்லா இருக்கணும்.
சிங்
இன்னும் வந்து எங்களுக்கு தரணும்.
நன்றி.
ஐயா குழந்தை வச்சு அம்மா இருக்கு.
சரி
ஆ நல்லா இருக்குங்கம்மா.
அண்ணா, அவங்க சிங்கப்பூரில் இருக்கிறாங்க.
சந்தோஷமா.
அவங்க பேர் சந்திரா.
சந்திரா சந்திராம்மா நல்லா இருக்குங்கம்மா. போதம்மா தாயே, உங்களுக்கு ஆத்தா நல்லபடி கொடுத்துட்டு நல்லா ஆரோக்கியம் ஆயுஷ்மா கொடுத்துட்டம்மா.
நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா.
நல்லதாகட்டம்மா.
இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்களேன். அங்கே ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்கன்னு. இதான் இவங்களுக்குள்ளோட மனசு. சந்திரா மேம், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு நூறு ஆண்டு ஆயுஸ்க்கு கொடுத்து நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். இந்த குழந்தை வந்து வாய் பேச முடியாது. ஃபஸ்ட்டு மொடச்சூரில் பார்த்துருப்போம். ம் இந்த பொண்ணு பேர் பவித்ரா. இவளுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. இவளை மொடச்சூரில் பார்த்துருப்போம். வாய் பேச மாட்டா, காதும் கேட்காது. இதான் அவங்களோட அம்மா. ஏதாவது ட்ரை பண்ணீங்களாம்மா ஆஸ்பத்திரிலாம் கூட்டிகிட்டு போய்?
ம் கோயம்புத்தூர் தான் போகணுங்க.
சரி சரி. இங்கே வந்துட்டு கோயிலில் வந்துட்டு பயங்கர கூட்டமாக இருக்குது. இங்கே தர்மம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, முன்னால் வந்து பெட்ஷீட் வந்து வாங்கிக்கோங்க.
சந்தோஷமா இருப்புங்க போ சாமி.
அவங்க சிங்கப்பூரில் இருக்கிறாங்க ஐயா. அவங்க பேர் சந்திரா. அவங்க தான் வந்து வீடற்ற மக்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. தொண்ணூத்தஞ்சு குடும்பங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம்.
சந்திரா சந்தோஷமா இருக்கணும், உயிரோட வாழணும், சந்தோஷமா இருப்போம் சாமி.
நான் நீங்கள் வாங்கிக்கோங்க. இவங்க எல்லாமே அந்த கோயிலில் தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க. பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அம்மா ஒவ்வொரு இடத்துலையும் அட்ரஸ் மென்ஷன் பண்ணுறது இவங்களுக்கு ஏதாவது மற்றவங்க மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான். சரியான டைமில் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நீடோடி இருக்கணும் மேம், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நன்றி தாத்தா, நன்றி தாத்தா. அவங்க தான் அந்த குழந்தையோட அம்மா. தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அம்மா நல்லா இருக்கு.
கரட்டுப்பாளையம் இங்கே உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம பெட்ஷீட் கொடுக்க வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து மேலே அண்ணா நகர் கரட்டுப்பாளையம் கொடுத்தோம், இப்போ கீழே கொடுக்குறோம் இந்த குழந்தைங்களுக்கு. ஓகே குழந்தைங்களா, நீங்கள் குளிர்காலத்தில் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு Singapore லேருந்து சந்திரா அத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க, பெட்ஷீட் கொடுக்குறாங்க. சரிங்களா? Thank you thank you சொல்லுங்களா, வாங்கிக்கோங்க எல்லாரும். நம்ம கொடுக்காத இதில் தான் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பெட்ஷீட் கொடுத்துட்ருக்கோம். இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப தேவை, குளிரில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் வந்து மற்ற பகுதிகளில் கொடுக்காத பகுதிகளில் நம்ம கொடுத்து முடிச்சிருக்கிறோம். Thank you ma'am, thank you so much ma'am. பல உதவிகள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நம்மக்கிட்ட தொண்ணூற்றி அஞ்சு பெட்ஷீட் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கேட்ட உடனே உதவிட்டீங்க. இவங்க அந்த ஊர் இந்த இடத்தோட தலைவர். ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு குழந்தைங்கள வர சொல்லியிருக்கிறாங்க. அதான் அதை தான் சொல்லியிருக்கோம். ஒரு குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க வந்துச்சுன்னா அவங்க பார்த்துக்கிறாங்க, அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்கள வர சொல்லியிருக்கிறாங்க. லவ் you ma'am. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்களால் இத்தனை குழந்தைங்க நிம்மதியாக தூங்க போகிறாங்க. எவ்வளோ குட்டியாக இருக்கிறாங்க பாருங்களேன். தாராளமாக ஒரு பெட்ஷீட்டை மூணு குழந்தைங்க படுத்து போத்தலாம். அந்த அளவுக்கு அகலமான பெட்ஷீட், நூல் பெட்ஷீட், நல்ல குளிர் தாங்கும். தங்கம் தங்கம் வாங்கிட்டு போ. தூங்கிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு குழந்தை. ம்.